Guru Brahma Guru Vishnu Guru Devo Maheshwara Guru Sakshat Parabrahma Tasmai Sri Gurave Namaha. प्रेम से बोलिए श्री सद्गुरुदेव महाराज की जय। आदिशक्ति जगत जननी श्री माता जी की जय। परम पूज्य अमृता माता जी की जय। परम पूज्य श्री विभूजी महाराज की जय। मानव धर्म की जय। सत्य सनातन धर्म की जय। साचे दरबार की जय। हंस वंश की जय। परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृतां தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. உலகத்துல வந்து எப்போதெல்லாம் அதர்மம் வந்து தலை தூக்குதோ, அநியாயம் அக்கிரமம் எல்லாம் அதிகமாகுதோ, அப்போதெல்லாம் ஆண்டவன் வந்து அவதாரம் எடுத்து இந்த உலகத்துக்கு வருவாங்க. எதுக்குன்னு சொன்னா நம்மளை வந்து காப்பாத்துறதுக்காக. இப்ப திரேதா யுகத்துல எடுத்தீங்கன்னா பகவான் வந்து ஸ்ரீராமனா அவதாரம் எடுத்து வந்தார். துவாபர யுகத்துல எடுத்தீங்கன்னா பகவான் வந்து ஸ்ரீ கிருஷ்ணனா வந்தார். ஆனா கலியுகத்துல எடுத்தீங்கன்னா ஆண்டவன் வந்து சத்குரு ரூபத்திலேயே குருமராஜாக வந்திருக்காரு. திவ்ய பரிவாருடன் நம்மளை வந்து நல்வழிப்படுத்தி நம்மளை வந்து காப்பாத்துறதுக்காக வந்திருக்காரு. அந்த குருமராஜ் அவர்களுக்கும் அந்த திவ்ய பரிவார் அவர்களுக்கும் வந்து கோடான கோடி பிரணாமம் செலுத்துகிறேன். If Muhammad does not come to the mountain, the mountain comes to Muhammad. எல்லா வருஷமும் வந்து ஏப்ரல் மாசத்துல வந்து ஹரித்வார்ல ப்ரோக்ராம் நடக்குது, நவம்பர்ல வந்து டெல்லியில ப்ரோக்ராம் நடக்குது. நம்ம எல்லாராலையும் போக முடியறது இல்லை. அதனால வந்து பாருங்க, குருமராஜ் கருணை கொண்டு இந்த சூரப்பேட்டுக்கே வந்து வந்திருக்காரு. எவ்வளவு பாக்கியசாலிகள் நம்ம. எல்லாருமே வந்து ஒரு வயசாயிடுச்சுன்னா சொர்க்கத்துக்கு போனோம். யாருமே வந்து நரகத்துக்கு போனோம்னு சொல்ல மாட்டாங்க, சொர்க்கத்துக்கு போனோம்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனா பாருங்க, நம்மளுக்கு இன்னைக்கு சொர்க்கம் நம்மளை தேடி இங்க வந்திருக்கு. ஆண்டவன் வந்து சர்வ வியாபி. God is everywhere. எல்லாம் அவர் இல்லாத இடமே இல்லை. சர்வ வியாபியா இருக்கின்ற ஆண்டவன் சர்வ சக்தன்.
God is powerful. அவரோட சக்தி வாய்ந்தவர் வந்து வேற யாருமே இல்லை. சர்வ வியாபியும் சர்வ சக்தியும் ஆயிருக்கின்ற ஆண்டவன் சர்வ ஞானி. அவருக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. சர்வ வியாபியும் சர்வ சக்தியும் சர்வ ஞானியும் ஆயிருக்கின்ற ஆண்டவன் சர்வ அந்தர்யாமி. எல்லாருக்குள்ளேயும் இருக்காரு. ஒரு புழுக்குள் இருக்கும் சக்தியும், ஒரு பூனைக்குள் இருக்கும் சக்தியும், ஒரு எலிக்குள் இருக்கும் சக்தியும், ஒரு கொரோனா வைரஸ்க்குள் இருக்கும் சக்தியும், நமக்குள் இருக்கும் சக்தியும் ஒரே சக்தி. அப்ப அந்த சக்தியை வந்து எப்படி பார்க்கறது? நம்ம கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போகும்போது நம்ம அப்பா அம்மா கூட போயிருக்கோம். என்னைக்காவது நம்ம கேட்டிருப்போமா, கடவுளை வந்து பார்க்க முடியுமா, அவர் எங்க இருக்காரு அப்படின்னு நம்ம கேட்டிருப்போமா? அப்ப அந்த ஆண்டவனை எப்படி பார்க்கறது? இந்த ரெண்டு கண்ணால பார்க்க முடியுமா? முடியாது. இத மார்டல் ஐ, பிசிக்கல் ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆண்டவனை பார்க்கறதுக்கு ஒரு மூணாவது கண் இருக்கு. அதுதான் திரிக்கண், சிவநேத்திரம், தேர்ட் ஐ, டிவைன் ஐன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த கண்ணை யாரு திறந்து கொடுக்க முடியும்? ஒரு சத்குருவால தான் திறந்து கொடுக்க முடியும். அங்கதான் சத்குரு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு நம்ம வாழ்க்கையில வந்து வராரு. அப்ப அந்த சத்குரு, இங்க இன்னொரு விஷயம் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சயின்ஸ் படிக்கணும்னா சயின்ஸ் டீச்சர் கிட்ட போறோம், மேத்ஸ் படிக்கணும்னா மேத்ஸ் டீச்சர் கிட்ட போறோம், இங்கிலீஷ் படிக்கணும்னா இங்கிலீஷ் டீச்சர் கிட்ட போறோம். ஆனா பக்திக்கு நம்ம என்ன பண்றோம்? நம்ம இஷ்டப்படி நம்ம கோயிலுக்கு போறோம், அபிஷேகம் பண்றோம், தீர்த்த யாத்திரை பண்றோம், யாகம் பண்றோம், விரதம் எடுக்கிறோம். ஆனா பக்திக்கும் முறையா ஒரு ஆசிரியர் கிட்ட போகணும், ஒரு சத்குரு கிட்ட போகணும். அப்ப அந்த சத்குரு வந்து இன்னொரு விஷயம், எப்பேற்பட்ட சத்குரு கிட்ட போகணும்? Go to a living spiritual master. இப்ப வந்து நம்மளுக்கு வயிற்று வலி, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போறோம். ஒரு ஃபேமஸ் டாக்டருடைய போட்டோ வந்து மாட்டி வச்சிருக்க அந்த ஹாஸ்பிட்டல்ல. அவர் ரொம்ப கைராசிக்காரர், ரொம்ப நல்ல டாக்டர். ஆனா அவர் உயிரோட இல்லை, அவர் போட்டோ இருக்கு. அவரால் நம்ம வயிற்று வலிக்கு வைத்தியம் கொடுக்க முடியுமா? முடியாது. யார் உயிரோடு இருக்கிற ஒரு டாக்டருக்கு தான் கொடுக்க முடியும். அதனால வந்து அந்தந்த காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் மகா புருடரிடம் நம்ம போயிட்டு அந்த சத்சங்கத்தை கேட்கணும். சத்சங்கம், சத்சங்கம் என்றால் என்ன? சத்தியத்தை உணர்ந்தவர்களுடைய சங்கமம். சத்தியம் நேத்து இருந்தது, இன்னைக்கு இருக்கு, நாளைக்கும் இருக்கும். நம்ம கண்ணால் பார்க்கக்கூடியது எல்லாமே அழிவுக்குரியது. ஆனால் அந்த சத்தியம் ஒன்றுதான் நேத்து இருந்தது, இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு இருக்கும். நிஜம். காட் is truth அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சத் சங்கம், அந்த சத் சங்கத்துல தான் நம்மளுக்கு நல்ல சிந்தனைகள். அதாவது கேரளாவில் வாழ்ந்த மகான் ஆதிசங்கரர் சொன்னாரு, சத்சங்கத்துவே நிற்சங்கத்துவம், நிற்சங்கத்துவே நிர்மோகத்துவம், நிர்மோகத்துவே நிശ്ചல தத்துவம், நிശ്ചல தத்துவே ஜீவன் முக்தி.
அப்ப சத்சங்கத்துலதான் நிச்சங்கத்துவம், நல்ல சிந்தனைகள் வரும். நிச்சங்கத்துவ நிர்மோகத்துவம், மோகங்களிலிருந்து விடுதலை சத்சங்கத்துல தான் கிடைக்கும். நிர்மோகத்துவே நிശ്ചல தத்துவம், அந்த மனசு வந்து தூய்மைப்படும், அது சத்சங்கத்துல. நிശ്ചல தத்துவே ஜீவன் முக்தி. இப்ப நம்ம பிறக்கிறோம், நம்ம பல ஜென்மங்கள் எடுத்தது ஆண்டவனுடைய கிருபையால் ஒரு மனித பிறவி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அந்த மனித பிறவி கடவுள் எதுக்கு கொடுத்திருக்கார்? ஆண்டவன் கிட்ட சேரணும், கடவுளை பார்த்து உணர்ந்து அவர்கிட்ட சேரணும். We should see, feel and reach God. அப்ப நம்ம அது வந்து அந்த சத்சங்கத்துல தான் நடக்குது. இப்ப நம்ம வந்து பல ஜென்மம் எடுத்த போது நம்ம நிறைய தப்பு தவறுகள் செய்திருப்போம். மனசா வாஜா கர்மனக, வேர்ட் தாட் டீட். அப்ப இந்த கர்ம மூட்டை நம்ம ஆத்மால இருக்கு. இந்த கர்ம மூட்டையோட தான் நம்ம இந்த உலகத்துக்கு வரோம். அப்ப அந்த கர்ம மூட்டையை தான் வந்து அந்த சத்சங்கத்துல வந்து கிளீன் பண்றாங்க. வாஷிங் அண்ட் கிளீனிங் சொல்லுவாங்க. அப்ப அதை பண்ணி நம்மளுக்கு வந்து 5 பிசாசு குணங்கள் எல்லாருக்கும் இருக்கு. 5 டெவிலிஷ் குவாலிட்டிஸ் சொல்லுவாங்க. காம, குரோத, லோப, மோக, அகங்காரம். அப்ப இது எல்லாருக்குமே இருக்கு. சிலவங்களுக்கு கோபம் ஜாஸ்தி இருக்கும், சிலவங்களுக்கு ஆசை ஜாஸ்தி இருக்கும், சிலவங்களுக்கு வந்து அகங்காரம் ஜாஸ்தி இருக்கும். இதை எப்படி அடக்கிறது, இதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்றது? இப்ப நம்ம அப்பா அம்மா சொல்லுவாங்க, கோபப்படாத, தப்பு பண்ணாத. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்க முன்னால நம்ம அமைதியா இருப்போம். கொஞ்ச நேரம் கழிஞ்சா நம்மளுடைய அந்த பிறவி குணம் தலை தூக்கும். அப்ப யாராவது அட்வைஸ் பண்ணாங்கன்னா கூட அட்வைஸ் ஆல கூட இத மாத்த முடியாது. சத்சங்கத்தில் மட்டும்தான் மாத்த முடியும். ஏன்? அந்த சத்சங்கத்துல என்ன வைப்ரேஷன்? அது வந்து ஆண்டவனை கண்டவர்களுடைய வார்த்தைகள், வாணிகள் நாபி மண்டலத்திலிருந்து வருது. அது ஒரு ஆத்மால இருந்து இன்னொரு ஆத்மாக்கு போகும்போது நம்மளுக்கு அந்த அமைதி கிடைக்குது. அதை வந்து நம்ம மெஷர் பண்ண முடியாது, அளக்க முடியாது. அந்த சக்தி நம்மளால அடக்க முடியாது. அப்போ அந்த சக்தி கொடுத்துட்டு தான் ஆத்மீக ஞானம் கொடுக்குறாங்க. பிரம்ம ஞானம், Spiritual knowledge, ஆண்டவனுடைய உண்மையான நாமம். ஆண்டவனுக்கு கோடிக்கணக்கான நாமங்கள் இருக்கு, ஆனால் உண்மையான நாமம் ஒன்றுதான், அதுதான் ராமநாமம். அது என்ன ராமநாமம்? பகவான் ராமன் ரமணம் பண்றது, ரமணம் பண்றது. அது மூச்சுல வந்து நம்மளுக்கு கொடுக்கிறார். ஏன்னா அந்த மூச்சு வந்து எப்பவுமே ஓடிட்டு இருக்கும். அதாவது ஒரு ஆளு கோமா ஸ்டேஜ்ல இருந்தா கூட அவர் உயிரோட இருக்கும்போது அந்த மூச்சு வந்து இருக்கும். அப்ப அந்த மூச்சுல குடிக்கிறதுனாலதான் அந்த நாமம் உயர்ந்தது. அப்ப பகவான் கிருஷ்ணன் அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, ஞானா சாஸ்திர படேன லோகே ஞானா தேவத பூஜிதா ஆத்ம ஞான வினா பார்த்தா சர்வ கர்ம நிரர்த்தகம். ஹே அர்ஜுனா, உலகத்தில் இருக்கின்ற அத்தனை சாஸ்திரங்கள் நீ படிக்குமே ஆனாலும், உலகத்தில் இருக்கின்ற அத்தனை தேவி தேர்களை நீ பூஜை செய்யுமானாலும், ஆத்மாவை பற்றி இருக்கின்ற அறிவு, ஆண்டவனை பற்றி இருக்கின்ற அறிவு நீ பெறவில்லை என்றால் சர்வ கர்ம நிரர்த்தகம், நீ செய்கின்ற சகல செயல்களும் பலனற்று போகும். அப்போ ஆத்மீக ஞானம் தான் ரொம்ப உயர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. அதனால வந்து நம்ம வந்து Guru மகாராஜ் வந்திருக்காரு, பரம்பூஜ்ய மாதாஜி வந்திருக்காங்க. அந்த சத்சங்கத்தை எந்த அளவுக்கு நம்ம ஸ்ரத்தையோட கேட்கணுமோ ஸ்ரத்தையோட கேட்கணும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த Guru மகாராஜ் அவர்களுக்கும் திவ்ய பரிவார் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். பிரேம் சே போலியே ஸ்ரீ சத்குருதேவ் மகாராஜ் கி ஜெய். பரம் பூஜ்ய அமிர்தா மாதாஜி கி ஜெய். பரம் பூஜ்ய ஸ்ரீ விபூஜி மகாராஜ் கி ஜெய். சாச்சே தர்பார் கி ஜெய்.
மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையுடன் சந்திப்போம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.